Welcome to Ajay vlogs. வெயிலில் சுற்றி சென்னையில் சுற்றி சுற்றி அங்கங்கே டேன் ஆயிடுச்சு.
இதுக்கு நீ மதுரைக்கே போகலாம்ல?
இல்லைடா, சென்னைக்கு வந்து ஒரு சாதிக்கிறதுக்காக வந்திருக்கேன்ல, அப்புறம் எப்படி மதுரைக்கு போகிறது? சாதிக்காமல் போக மாட்டேன்.
மதுரையிலே சாதிக்கலாம்.
அம்மாட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், எப்படியாவது சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகிட்டு தான் நான் மதுரைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா, நான் தான் உன் பிள்ளை பேசுறேன். மெட்ராஸ் ஏட்டம்மா, பணமெல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன். எப்படியாச்சும் வேலை தேடி சம்பாதிச்சுட்டு வீடு வந்து சேர்றேம்மா நானு.
ஸோ நம்ம வந்து நம்ம வேலை வேலைன்னு வேலையை பார்க்குறதும் ஒரு அது நல்ல விஷயந்தான். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஃபேஸையும் நம்ம பார்த்துக்கணும். செல்ஃப் டெவலப்மெண்ட், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் இனிமேல் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஏன் ஹமாம் சோப் பார்க்க போறியா?
இல்லை, ஹமாம் சோப்புலாம் வாங்குறதில்ல. ஹமாம் சோப்பு நல்ல சோப்பு தான். ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நல்லா பிரைட் ஆகணும். ஏன்னா நம்ம சினிமாவில் வேறு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கனால
திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
மூஞ்சி கொஞ்சம் க்ளோவிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இது பண்ணலாம். சரி, நான் நிறைய விசாரித்து பார்த்தேன். நான் முன்னாடிலாம் வந்து நிவியா நிவியாவில் வந்து ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன். அது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
எப்பவுமே ஒரு ரூபா தேன்ட்டு வந்து சாப்பிடுவேன்.
பட்டாணி தானே வாங்கி திம்பீங்க.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து முன்னாடி அது வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாத காலம். இப்போயுமே இருக்கான்னு கேட்டால் இப்போயும் கிடையாது தான். ஆனால் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
ம்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போக போகிறோம்.
ஓகே. ம்.
போயிட்டு நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க போகிறோம். இந்த ஃபேஸ் வாஷு, அப்புறம் சீரம், அப்புறம் சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு, அந்த மாதிரி விஷயங்கள்.
ம்.
ஷாம்பு ஸ்கின் இல்லை, ஸ்கின் கேருன்ற ஷாம்புன்றது புரியுது எனக்கு.
புரியுது, புரியுது, புரியுது.
ஆனால் எக்ஸ்ட்ரா அதையும் வாங்கிக்குவோம் அப்படின்றதுக்காக வந்து உனக்கு ஏதாவது தெரிஞ்ச ப்ராடக்ட் ஏதாவது இருக்கா?
ஆ.
இப்போ நான் என்ன போட்டால் வெள்ளையாவேன்?
உன் காசுல என்னென்ன வாங்கி போட்டு கலரா இல்லை.
பேங்க்ல சுத்தமா பணம் இல்லை. ஓவர் டிராஃப்ட் லிமிட்டையும் தாண்டிட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, அது அது இதுக்கு அது பதில் இல்லை. I mean I am asking the product of the name. I want to tell that product of the name which will be make me the de tan.
Please.
Subtitle வேணால் இப்போயே போட முடியாது, ஏன்னா கிட்ட போய்
பான்ஸு அந்த மாதிரி பவுடர்லாம் போட்டாங்களா?
இது பவுட்ரு இப்போ கேட்கல,
ஏன் ஸ்கின் கேர்ல வராதா?
ஸ்கின் கேரில் வர நான் பேசுறது புரிஞ்சா இல்லையா? புரியல, தமிழ்லேயே சொல்கிறேன்.
ம்.
என்ன பொருட்கள் நான் வந்து என் என் முகத்தில் போட்டால் நான் வந்து நல்லா க்ளோயிங்காக வெள்ளையாக ஆவேன்?
ம். யார் நீயா?
ஆமாம், வர
ஷாம்பு.
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
இதுக்குள்ளேயே வரமாட்டேன்.
மருதாணி.
மருதாணியை மூஞ்சி கடை போடுவாடி யாரா நீ?
இது தலைக்கு ப- தலைக்கு போட குளிர்ச்சியா இருக்கா?
நான் வெள்ளையாகி காட்டுறேன்.
அப்பளம் பண்ணாத.
நான்லாம் வந்து ப்ராடக்ட் எடுத்து செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணேன், இப்போ கமலஹாசன் மாதிரி வருவேன்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து முல்டானி மிட்டி அப்படின்னாலும் தெரியுமா? முல்டானி மிட்டி அது வந்து தண்ணியில் கலக்கி மூஞ்சில் போடணும். அது எங்கே இருக்குன்னு கேட்பாரு. எப்பா இது இருக்காங்க இங்கே இல்லை,
இதை முதல்ல வாங்கி போட்டுக்கலாமேடா.
இல்லை இல்லை சென்னையில் தான் போகணும். சென்னையில் போட்டாலும்
பாரு, சிங்கம் படத்தில் வர அரி மாதிரி எடுக்கிறேன் பாரு. டன் டன்.
இப்போ வந்து நம்ம முல்டானி மிட்டி வாங்க போகிறோம். எதிராகும் பப்பாயா.
எது ரேட்டு கம்மியாக இருக்காது வாங்கடா.
இல்லை இல்லை எல்லாமே ஒரே ஸ்கின் டேன் ரிமூவல் வந்து பப்பாயால இருக்குமோ? ப பப்பாயால இருக்கும்ல,
பப்பாயால தெரில.
பப்பாயால இருக்கு. அப்புறம் வந்து கஸ்தூரி.
பப்பாயெல்லாம் சாப்பிடணும் செய்வாங்க.
இல்லை இல்லை இதுலேயும் பண்ணுறாங்க. ஏய் மஞ்சள் மஞ்சள் போட்டால் மீசை வளராதுன்னு வாங்க.
ஒன்றத்தை வளர்ந்துச்சு அப்புறம் என்னடா?
அதே கொட்டிடுச்சுன்னா இங்கே இருக்கு. ஆனால் எப்படி வாங்கலைன்னு தெரில. காசு கொடுத்தா வாங்கணும்னு சொல்லாங்க.
அந்த கவனம் அவ்வளோ மட்டமான ஜாக்கு கிடையாது.
இப்போ வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. நம்ம வந்து சாட் ஜிபிடிட்டே கேட்டுருவோம் என்ன ஃபேஸ் வாஷ் வாங்கலான்னு. இப்போ வந்து இப்போ வந்து இதை அப்லோட் பண்ணிக்கணும். அப்லோட் பண்ணியாச்சு.
உங்கள் ஊருக்காரெல்லாம் பிரம்மாண்டம் பார்ப்பாங்கடா. ஏ மாப்பிள்ளை வந்தான்டா, அதை படித்தேன் படிச்சேன் வந்தான்டா.
அடிச்ச அடிச்சேன்டா ஃபோனில் ஒன்று பூந்து விளாட்றாங்கடா. அது எல்லாம் டெக்னாலஜி.
எது ஃபோன் அன்லாக் பண்ணி கொடுத்தா.
இதில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிருக்கோம். பாருங்க என்ன சொல்லுன்னு பார்க்கணும். இந்த பஞ்சாராஸ் ப்ராடக்டில் பெஸ்ட்டுன்னு ஒன்றும் இல்லை. என்ன ப்ரோ அசிங்கப்படுத்திடுச்சு உங்கள் ஸ்கின். ஓ உங்கள் ஸ்கின் ஹேரை ஸ்கின்னை பொறுத்து, உங்கள் ஸ்கின்னு அதை பொறுத்து பொறுத்து ம் பஞ்சாராஸ் முல்டானி மிட்டி ஃபேஸுக்கு ஓவரால் முல்டானி மிட்டி, ஹேருக்கு பெஸ்ட் கேர்.
டே பரமா படிடா.
அது என்ன சொல்லுது அப்படின்னா வந்து முல்டானி மிட்டினாலே பெஸ்ட்டு தான், அது எதாவது ஒன்று வாங்கிக்க அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே, நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிடுவோம். எதுனா சொல்கிற ஏதாவது சூஸ் பண்ணுறான், யூஸ் பண்ணுவோம் தான் ஃபஸ்ட்டு. ரேண்டமாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம எப்படியுமே தப்பு தப்பு தான் வாங்குவோம். நம்ம எது வாங்கலாம் சொல்லு. இங்கி ஃபிங்கி பாங்கி அது அந்த மாதிரி சொல்லு. ஆ இதை வந்து ரோஸ் வாட்டரில் இல்லை நார்மல் வாட்டரில் வந்து மூஞ்சியில் போட்டு பதினஞ்சு நிமிஷம் வச்சு கழுவுனா கமலஹாசன் மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆயிரும். அடுத்து இப்போ வந்து பிஃபோர் பாத் இது சரியா? இப்போ வந்து டியூரிங் பாத் அப்படின்னா என்ன?
உன்னை பார்க்கலாம்.
இல்லை இல்லை அது அது இல்லைடா, ஃபேஸ் வாஷ் ஏதாவது வாங்கணும். நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து நான் எதுவுமே விசாரிக்கல. சார் வருவோம் நம்மளாம் ஒரு யோசிச்சு வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ அடுத்து வந்து ஃபேஸ் வாஷ் வாங்கலாம். எப்பயுமே நான் முன்னாடி வந்து நிவியா யூஸ் பண்ணேன். நிவியா வாங்கிடுவோம். வா நிவியானா பொம்பளை பிள்ளை பேர் இல்லை. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு. ஆனால் இது வாங்க மாட்டேன் நான். டி டேன்னு ஒன்று இருக்கும்.
இது நம்ம ரூம்லேயே இருக்குடா, ஏன்டா அது வாங்கிட்டு இருக்க?
ரூம்லேயே இருக்கா? அதை யூஸ் பண்ணிக்கலாமா? இல்லை வேணாம் வேணாம் வேணாம். நம்ம நம்ம தனியாக வாங்கி நம்ம இது பண்ணுவோம்.
இப்படி பண்ணுறோம்ல, இது ரொம்ப செலவாயிடுச்சுன்னா ரூமில் இருந்து எடுத்துக்கலாம். ரூமில் இருக்கு எல்லாம். நான் எதிர்பார்த்த ப்ராடக்ட் இல்லை, ஆனால் வந்து நிவியாவில் ஒரு ப்ராடக்ட் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம், இப்போ யூஸ். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஃபேஸ் வாஷ் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் வாங்க போகிறோம். எங்கே இருக்கு எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது இங்கே பேர் இதுதான் ஷாம்புவா?
சன்ஸ்கிரீன்லாம் ஃப்ரெண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ ஒரு வேறு என்ன வாங்கலாம்? Serum, face serum. Face serum மட்டும் எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. அதில் வந்து என் ஃப்ரெண்டு சந்துருன்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு கால் பண்ணிக்கணும்.
நீங்களும் எல்லாம் ஒரு கோடி மாதிரி கேள்றான். உங்கள் ஃப்ரெண்டு இங்கே வந்திருக்காங்க. ஆப்ஷன் ஏ இந்த சீரம் யூஸ் பண்ணலாமா?
சந்துரு, இப்போ வந்து ஒரு இது வாங்க வந்திருக்கேன்டா, ஹேர் சீரம் ஒன்று. ஹேர் சீரம் வாங்க வந்திருக்கேன். அது வந்து ஹேர் சீரம் இல்லை, ஃபேஸ் சீரம் ஒன்று வாங்க வந்திருக்கேன். இதில் பெஸ்ட்டான ஃபேஸ் சீரம் ஏதாவது உனக்கு தெரியுமாடா?
பெஸ்டானதா? டேய், ஒவ்வொரு ஸ்கின்னுக்கு இது மாதிரி இது மாத்துவாங்கடா.
ஆ
உன் ஸ்கின் என்ன, ட்ரை ஸ்கின்னா என்ன?
அப்படியா? என்னோடது வந்து ஆயில் ஸ்கின்ரா.
ஆயில் ஸ்கின்னுக்கு பெஸ்ட் ட்ரை ஸ்கின் சாட் ஜிபிடியில் போட்டாலே சொல்லிடுவியா?
எனக்கு தெரியாதாடா அது.
அதுதான் சொல்றேன், எனக்கு நான் ட்ரை ஸ்கின் ஆயில் ஸ்கின்
சரி, என்ன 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 கம்பெனி யூஸ் பண்ணுவேன்?
நான் இப்போ மினிமலிஸ்ட் யூஸ் பண்றேன்.
மினிமிஸ்டா?
வில்வா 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 மில்க் ட்ராப்ஸ்.
என்னடா பஸ்ஸு பேரா சொல்கிற?
வில்வா வில்வா மில்க் ட்ராப்ஸ் நான் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சீரம்.
சரி, ஓகே ஓகே.